செந்தமிழந்தனர் அவர்களுடைய அந்த மொழியில் சொல்ல வேண்டும் என்றால், ஓராயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த பின் தமிழுக்கு வாராது வந்த மாமணியாய் வாய்த்தவர் பாவாணர். இது உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை என்று சொல்வார்கள். உண்மைதான். பாவாணர் என்ற ஒரு பெருமகனார் இந்த மண்ணில் பிறப்பதற்கு முன்பு வரைக்கும் இந்த மண்ணில் தமிழ் மொழி என்பது பிறசொல் கலப்போடு எழுதப்பட்டு வந்தது, பேசப்பட்டு வந்தது. அப்படி எழுதினால்தான் பேசினால்தான் மதிப்பு என்று சொன்னார்கள். அதற்கு மணிப்பிரவாள நடை என்று வைத்திருந்தார்கள். மணிப்பிரவாள நடை, அதாவது அதை நேரம் சொல்லணும்னா தமிழ் என்பது தனித்து இயங்காது, பிற மொழிகளோடு இணைந்துதான் இயங்கும் என்ற நிலையில் தமிழ் தனித்து இயங்கும், உலகிலேயே தனித்து இயங்கவல்ல ஒரே ஒரு மொழி உண்டென்றால் அது தமிழ்தான் என்று இந்த மண்ணிற்கு மெய்ப்பித்தவர் பாவாணர் பெருமகனார் அவர்கள். பார்க்கிறோம், இயல்பான குடும்பத்துல பிறந்தவர். பாப்பா பேசுறப்ப சொன்னாங்க, முத்துசாமி வள்ளியம்மாள் மகனார் ஞானமுத்து, ஞானமுத்துடைக்கும் பரிபூரண தம்மையாருக்கும் 10வது மகனாக பிறந்தவர். சும்மா இல்ல, இன்னைக்கு ஒருவர் இரண்டு பேரை வச்சுக்கிட்டு வளர்க்கிறதுக்கு, ஒரு இடத்துக்கு கொண்டு போறதுக்கு எவ்வளவு கடினப்படுறோம் இருக்கா? 10 குழந்தைகள்ல அவர் இந்த இடத்துக்கு வரணும்னா எவ்வளவு கடினப்பட்டிருப்பார். இப்படி பார்க்க வேண்டியது இருக்கிறது. வாட்டும் வறுமை அவருக்கு இருந்தது உண்மை. அதே நேரத்தில் தமிழின் வளமை இருந்ததும் உண்மை. இந்த வறுமையை வளமை தின்று தீர்த்தது. நாம் அவரை அப்படித்தான் பார்க்கக்கூடிய சூழல் நமக்கு இருக்கிறது. 1902ஆம் ஆண்டு பிறந்தவர், 10வது மகனாக பிறந்தவர். முத்தாய்ப்பாக நமது தலைவர் அவர்கள் அடிக்கோடிட்டு சென்றார்கள் அவர்களுடைய சிறப்பை குறித்து. மதுரை 4ஆம் தமிழ் சங்கத்தில் புலவர் பயிற்சி, தமிழ் பண்டித பயிற்சி தேர்வு, அந்த தேர்வில் அந்த ஆண்டு தேறிய ஒரே ஒருவர் அவர் மட்டும்தான். 1926ஆம் ஆண்டு தென்னிந்திய அந்த சைவ சித்தாந்த கழகம் இந்த தமிழ்ச்சங்கத்தில் நடந்த புலவர் தேர்வில் தேர்ச்சி பெற்றவரும் அவர் ஒருவர் தான். அது சொன்னோம்னா 3வது இடத்தில தேர்ச்சி பெற்றார். முதலிடம் இரண்டாவது இடம் இல்லை.
அப்போ இந்த புலவர் பயிற்சியில தேர்ச்சி பெற்றதற்கு பின்பாக ஒரு வெறி, அப்படிதான் அவர் பதிவு பண்றார். தமிழின் மேல் கொண்ட அந்த வெறியால் 10 ஆண்டுகள் தமிழில் ஆய்வு குறித்து அதன் அடி ஆழம் கண்டேன் என்று பதிவு செய்கிறார்கள். தமிழினுடைய அடியாழம் எப்படி இறைவனை பற்றி பேசுகின்ற பொழுது அவனுக்கு அடியும் முடியும் தெரியாது என்பார்களோ, அதை போல தமிழுக்கு அடியும் முடியும் கண்டறிய முடியாது. அது ஆழம் பார்த்திருக்கிறார், அதற்கு கீழும் இருக்கிறது என்பது பின்னால் அவரே சொல்கிறார். இந்த தமிழ் மொழி எத்தனை ஆண்டு காலம் பழமையுடையது என்று எடுத்துக்கொண்டால் நமக்கு கிடைத்திருக்கின்ற முதல் இலக்கணம் தொல்காப்பிய நூல்தான்.
சர்க்கிளில் இருக்கனால
தொல்காப்பியனுக்கு ஆசிரியராக அகத்தியர் இருந்ததாக சொன்னார்கள். ஆனால் அகத்தியர் என்பவர் பின்னாளில் வந்து அதுவும் மருத்துவ நூல்களை தந்திருக்கிறாரே தவிர தொல்காப்பியனுக்கு ஆசிரியராக அகத்தியர் இருந்தார் என்பது எந்த இடத்திலும் பதிவு கிடையாது. ஆகவே முதல் ஆசிரியன் தமிழுக்கு கிடைத்த முதல் நூல் தொல்காப்பியம்தான், முதல் ஆசிரியன் தொல்காப்பியன்தான் என்கின்ற செய்தியையும் முன்மொழிந்தவர் பாவாணர் பெருமகனார் அவர்கள். அதையொற்றியே ஐந்திரம் என்ற நூலை ஆய்வு செய்து, ஐந்திரம் என்பது தொல்காப்பியத்துக்கு முன்னால் இருந்த அகத்தியன் மாயன் எழுதியது என்றெல்லாம் சொன்னார்கள். அப்படியெல்லாம் இல்லை என்று மெய்ப்பித்தவர் அவருடைய மாணவன் இளங்குமரனார் ஐயா அவர்கள். இது ரெண்டையும் அவரையும் இவரையும் பிரிக்க முடியாத நிலையிலேயே இருக்கிறோம். ஆக அந்த 10 ஆண்டுகளில் தமிழில் அடியாழம் கண்டவர் பதிவு செய்கிறார், ஆங்கிலத்தை முழுதுமாக பேசுவதை விட்டுவிட்டேன். அந்த 10 ஆண்டுல மறந்து போயிறார். பையா தலைவர் உட்கார்ந்துருந்தாங்க, நிறைய ஆங்கிலம் பேசினாரு. இன்னொரு பக்கத்துல ஐயா பேசுறப்ப கொஞ்சம் குறைக்க, ஆங்கிலத்தை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குறைக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த நாட்டின் நிலைமை அப்படி இருக்கிறது என்பதையும் எண்ணி பார்க்கிறோம். கல்வி சூழல் நமக்கு சரியாக இல்லை என்பது வருத்தத்தோடு பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. அதற்குள்ளெல்லாம் இப்பொழுது நாம் செல்ல வேண்டாம். ஆக இந்த 10 ஆண்டுகளில் ஆங்கிலம் பேசுவதை விட்டுவிட்டதற்கு பின்பாக அவர் கல்லூரிகளில் பணியாற்றுவதற்கு அது தடையாக இருந்தது என்று பதிவு செய்கிறார்.
ஆங்கிலத்தின் தேவை எப்படி இருக்கிறது என்று பதிவு செய்கிறார். ஆங்கிலம் கற்க வேண்டாம் என்பது அவருடைய நோக்கம் அல்ல. ஆனால் ஆங்கிலம் மட்டுமே வேண்டும் என்பதில் தான் சிக்கல் இருக்கிறது. அங்குதான் நாம் தாய்மொழியை இழந்து விடுகிறோம். தாய்மொழியோடு சேர்ந்து எத்தனை மொழிகளை வேண்டுமானாலும் படித்துக் கொள்ளலாம் என்பது பாவாணருடைய கல்விக் கொள்கையும் கூட. இந்த 10 ஆண்டுகளில் தமிழின் அடியாழம் கண்டவர் பதிவு செய்கிறார், நான் படித்த ஆய்ந்த இலக்கியங்களில் பிற லத்தீனம், கிரேக்கம், ஆங்கிலம், சமற்கிருதம் ஆகிய இந்த 4 மொழிகளில் இருக்கின்ற சொல்லாக்கங்கள் எல்லாம் பல தமிழின் மூல வேர்ச்சொல்கள் அங்கே இருக்கின்றன என்று அவர் பதிவு செய்கிறார். இப்ப அந்த 4 மொழிக்குமான வேரை பார்த்த உடனே தான் இந்த எட்டிமாலஜிக்கல் சொன்னார் இல்லையா, வேர்ச்சொல் ஆய்வு. இந்த வேர்ச்சொல் ஆய்வை கையில் எடுக்கிறார். உலகத்தில் முதன் முதலில் வேர்ச்சொல் ஆய்வை கையில் எடுத்தவன் மேக்ஸ் முல்லர். மேக்ஸ் முல்லருக்கு அடுத்து வேர்ச்சொல் ஆய்வை கையில் எடுத்தவர் இந்தியாவிலேயே, குறிப்பாக தமிழ்நாட்டில் தான் முதன் முதலில் எடுத்தார். அப்படி எடுத்தவர் பாவாணர் பெருமகனார் தான். அவருக்கு முன்பு இந்த மண்ணில் வேர்ச்சொல்லை எவரும் எடுக்கவில்லை. ஒரு மிகப்பெரிய பாதையை அவர் அமைத்து நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த பாதையின் வழியாக நிறைந்த சொற்களை எல்லாம் இது தமிழ்தான் என்று நிரூபிக்கக்கூடிய, மெய்ப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு நிறைந்து கிடைத்திருக்கின்றன என்பதையும் நாம் பார்க்கிறோம். அவ்வளவு செய்திகளை உள்ளடக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த வேர்ச்சொல் ஆய்வுக்கு பின்னாடி இசைத்துறையில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்துகிறார். நல்லா பாடுவார், நல்லா இசைக்கருவிகளை மீட்டுவார். அந்த இசைக்கு தகுந்தபடியான பாடல்களை அவரே எழுதுவார். இது அவரே பதிவு செய்தார். ஒரு மிகப்பெரிய இசை விற்பனராக, இசை வித்தகராக இருக்கிறார் என்பதையும் பதிவு செய்து கொண்டு சொல்கிறார், இசையினும் இன்பம் வேறு உண்டோ, இசையினும் இன்பம் வேறு உண்டோ, முதுமையும் நோயும் முழுதும் நீங்க வேண்டுமா, முதுமையும் நோயும் முழுதும் நீங்க வேண்டுமா, இசையில் திளைக்க. அவ்வளவுதான். இசையில நீங்க உங்களை திளைச்சுக்கிட்டோம்னா முதுமை குறையும், இளமையா இருக்கலாம். இப்ப நாமெல்லாம் முயற்சி பண்ணலாம். இந்த முயற்சி பண்றப்பதான் அது உண்மை அப்படிங்கிறத நாம உண்மையாகவே அதை அறிய முடியும். அவ்வளவு அவ்வளவு இருக்குது. அது உள்ள போனோம்னா அதை தெரிஞ்சுக்கிறோம்.
இதெல்லாம் நகர்கிறது. கடைசி வரைக்கும் வறுமைதான் அவருக்கு. பாவாணர் பெருமகனாருக்கு கடைசி வரைக்கும் வறுமைதான். இந்த 10 ஆண்டு காலம் தமிழில் ஆய்வு செய்து கிடந்தாரே, அடுத்த பேராசிரியர் பணிக்கு செல்ல முடியாமல் இருந்தாரே, புறப்பார் யாரும் இல்லை. இன்றைக்கும் அதே நிலைதான். சரியாக தமிழை படிப்பவர்களுக்கும் அந்த படித்த தமிழை பிறருக்கு சொல்லுகின்ற நிலைக்கு தன்னை ஆட்படுத்திக் கொள்கின்றவர்களுக்கும் நேர்கின்ற நிலை எவரும் கண்டுகொள்வதில்லை. இந்த நாடும் கண்டுகொள்வதில்லை, நாட்டு அரசும் கண்டுகொள்வதில்லை. இது பாவாணர் காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் துளியும் மாற்றமில்லை என்பதையும் பார்க்கிறோம். அரசியல் குறிச்சும் நிறைய பேசக்கூடாது, அதுவும் தவறாக முடியும். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு அரசியல் உண்டு. ஆகவே அரசியலுக்குள் போகல. நாட்டின் நிலைமை இது என்பதை சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. இந்த வேர் சொல்லுக்கு எங்கே அடிப்படை கிடைக்கிறது என்றால் தொல்காப்பியத்தில் கிடைக்கிறது. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே, பொருளற்ற ஒரு சொல் கூட இல்லை. இது தொல்காப்பியனுடைய முடிவு. இந்த மொழியின் நீட்சி இன்னும் பல ஆண்டுகள் முன்னோக்கி செல்கிறது என்று தொடக்கத்தில் சொன்னோம். இன்றைக்கு 2734 ஆண்டுகள் என்று தொல்காப்பியத்திற்கு வரையறை செய்திருக்கிறார்கள். தொல்காப்பியன் தன்னுடைய நூலிலே என்ப என்மனார் புலவர் நூலோர் என்று 297 இடங்களில் பதிவு செய்திருக்கிறார். அப்படி என்றால் எனக்கு முன்னால் 297 பேருடைய சுவடிகளை அவர் படித்திருக்கிறார், படித்த செய்திகளை பதிவு செய்திருக்கிறார். எனவே தொல்காப்பிய நூல் என்பது தொகுக்கப்பட்ட நூல் என்று ஒரு புறம் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி தொல்காப்பியத்தை எழுதியவன் தொல்காப்பியன்தான் என்று பனம்பாரனார் தன்னுடைய பாயிரத்திலேயே அவருடைய பெயரையும் குறிப்பிட்டு விடுகிறார். எனவே இந்த மண்ணுக்கு முதல் நூல் தொல்காப்பியம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு காலகட்டத்தில் மொழி ஆய்வை கையில் எடுத்துக்கொண்ட பாவாணர் பெருமகனார் இந்த மொழிக்கு 50,000 ஆண்டுகளை வரையறை செய்கிறார். 50,000 ஆண்டுகளை வரையறை செய்கிறார். செய்துவிட்டு அந்த ஆய்வு முதிர்வு இன்னும் சில ஆண்டுகள் நகர நகர அவருடைய வாழ்நாள் இறுதி காலத்தில் தமிழ் மொழியின் தோற்றம் சற்றேறக்குறைய 1 லட்சம் ஆண்டுகள் என்று பதிவு செய்கிறார். 1 லட்சம் ஆண்டுகள் என்று பதிவு செய்கிறார். நமக்கே ரொம்ப சிக்கலா இருக்கு. 1 லட்சத்துக்கு ஆண்டுக்கு முன்னாடியா நம்ம மொழி அப்படின்னு யோசிக்க வேண்டியது இருக்கு.
சங்க காலத்தில், தொல்காப்பியர் காலத்தில் இந்த தமிழ்நாட்டில் இருந்த சொற்கள் என்பது 9000க்கு உட்பட்ட சொற்கள் மட்டுமே. நீங்க சங்க இலக்கியங்கள்ல இருக்கிற வந்த சொல்லே திரும்ப திரும்ப வரும். 9000க்கு உட்பட்ட சொற்கள் மட்டுமே இருந்தன என்பது பதிவு. இன்றைக்கு தமிழ் மொழியில் 40 லட்சம் சொற்கள் இருக்கின்றன. 40 லட்சம் சொற்கள் இருக்கின்றன. மார்தட்டி சொல்லலாம். நாம தான் பயன்படுத்தாம இருக்கிறோம், வேற ஒண்ணுமே கிடையாது. அறிவியல் சொற்கள் நம்ம கிட்ட இல்லையா? நிறைய இருக்கு. விதை எங்க இருந்தது? வேர் பாவாணர் போட்டது. வேர் பாவாணர் போட்டது வளர்ந்தது, வளர்ந்து இன்னைக்கு வந்திருக்கு. இந்த எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னா அந்த சொல்லாராய்ச்சிக்கு அங்கங்கெல்லாம் தேடி போக வேண்டியதெல்லாம் இல்லை. ஆனா மொழிகள் பிற மொழிகளில் இந்த சொல் எப்படி மருவி இருக்கிறது என்கின்ற நுட்பத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம காய்ச்சலை கண்டுபிடிக்கிறதுக்கு தெர்மாமீட்டர்னு ஒன்று வச்சிருப்போம். மருத்துவர் ஐயா இருக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு தெரியும். உடல்ல வந்து வெப்பத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக நாக்கமாக தூக்கிக்கோங்க, ஒரு குழா உள்ள வச்சுட்டு மூடிக்கையானா மூடி உட்காந்துருப்போம். ஒரு கொஞ்சம் நேரம் ஆகும். ஆன உடனே எடுத்து பார்ப்போம். பார்த்தோம்னா அதில் எவ்வளவு காட்டுதோ அதை வச்சு காய்ச்சல் அதிகமாக இருந்த உடல் வெப்பம் அதிகமாக இருக்குது, அதுக்கு குறைச்சிருவோம். இதை ஒரு பாட்டிக்கிட்ட இப்படி போய் சொல்றாங்க. இது நடந்த செய்தி, அந்த தொடக்க காலம். அப்ப பாட்டிக்கிட்ட போய் இதே போல வைக்கவும் அந்த அம்மா பார்க்குது, எதுக்கியா ஏன்னாக்குள்ள எதுக்கு அதை கொண்டு வந்து வைக்கிற அப்படின்னு. இல்லப்பா ரொம்ப உடலெல்லாம் வலிக்கின்ற, உடம்பு எரியுதுன்ற, ஒரு பக்கம் எரியுதுன்ற, இன்னொரு பக்கம் குளிருங்கிற, இந்த உடலுடைய வெப்பநிலை சரியா இருக்கான்னு பார்க்கணும். அப்படின்னா காய்ச்சல் எவ்வளவு இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இது மருத்துவர். அந்த அம்மா சொல்லுது, அதுக்கு நீளமா குச்சி மாதிரி இருக்கு, காய்ச்சலை கண்டுபிடிக்கிறதுக்காக வைக்கிறாங்க. உடனே அதுக்கு பேர் வச்சுட்டான், அது காய்ச்ச குச்சியா அப்படின்னு கேட்டுச்சான். அவங்களுக்கு தெரிஞ்ச மொழி அது. அது காய்ச்ச குச்சியா? நாம குச்சியா இருக்கு, நீளமா இருக்குது, காய்ச்சலை கண்டுபிடிக்குது, அப்ப காய்ச்ச குச்சி. இப்படி சிற்றூர்புறங்களில் நிறைந்த சொற்கள் புதைந்து கிடக்கின்றன. ஏனென்றால் இந்த மொழி எல்லா சொல்லுக்கும் புதிது புதிதாக ஒரு சொல்லை உருவாக்குகிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பேருந்து இல்லை. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஒலிவாங்கி கிடையாது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த விளக்கு கிடையாது. இது எப்படி இதற்கு ஒலிவாங்கி, பேருந்து, விளக்கு, மேசை, இருக்கை அப்படின்னு வச்சமே, இதெல்லாம் புதிய சொல்லாக்கங்கள். இது எங்கிருந்து வந்தது? இயற்கையிலேயே வேரிலிருந்து கிடைக்கிறது. வேர் என்பது எங்கே இருக்கிறது? ஒலியில் இருக்கிறது என்றார் பாவாணர்.
ஒலியில் இருக்கிறது என்றார் பாவாணர். பார்க்கிறார், கொக்குன்னு ஒரு பறவை இருக்குது. கொக்குன்னு பறவை, அது ஏன் கொக்குன்னு பேர் வச்சோம் அப்படின்னு கேட்டோம்னா, மனுஷனுக்கு எதுக்குடா மனுஷனு பேர் வைக்கிறோம் அப்படின்னு கேட்ட மாதிரி தான் வச்சுக்குவோம். இப்படி இருக்கும். அதனுடைய ஒலி பார்த்தீங்கன்னா கொக் கொக் அந்த ஒலி அடிக்கும். அந்த ஒலியின் அடிப்படையில் அதுக்கு கொக் கொக் கொக்குன்னு கொக்கா வச்சது. அதுபோல அந்த ஈ பறக்கிறத நீங்க பார்க்கலாம். அது எப்படி பறக்குன்னு பாருங்க. ஈ அப்பதான் பறக்கும். அந்த ஒலி அப்படியே பேராக்கணும். இந்த கொக்கு இருக்குதே, இது மட்டும் பல சொற்களை கொடுத்திருக்கிறது. அந்த கொக்குங்கிற பறவை மட்டும் மேல ஒரு வளைச்சு வளையத்தை தொங்க விட்டுருப்போம். அதுக்கு பேரு கொக்கின்னு பேரு. கொக்கின்னு பேரு. அது பாருங்க, இப்படிதான் இருக்கும். இருக்கா? கொக்கு மாதிரி இருக்கும், அதனால கொக்கின்னு வச்சான். நீளமா இருக்கும், ஒரு இருக்கை நீளமா இருக்கும். நீளமா இருக்கிறதா பார்க்கலாம். இது மேசை, 2 கால் இருக்கு, இல்லை 4 கால் இருந்தால் நாற்காலி, 3 கால் இருந்தால் முக்காலி, இது சொல்லிடுறோம். இது கொஞ்சம் அப்படியே நீளமாக பெருசாக இருக்குது, ஆனால் 4 கால் இருக்குது. கொக்கு எப்படின்னா உயரமாக இருக்கும், கழுத்து தூக்கிட்டு, அதனால அதை கோக்காலின்னு பேர் வச்சான். இது எங்கேருந்து வந்ததுன்னா அந்த கொக், இதான் வேர், அந்த ஒலி தான் வேர். இந்த ஒலிதான் வேறுன்னு சொல்றதுக்கு பாவாணர் தேவைப்பட்டது. அவர் சொல்லிட்டார், இது ஒலி, இந்த ஒலியில இப்படி வந்துச்சுன்னு சொன்னாரு. அதை வைத்துக் கொண்டு இன்றைக்கு அதன் அடிப்படையில் வேர்ச்சொல் ஆய்வாளர்கள் சொற்களை விரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி விரிக்கப்பட்ட சொற்கள் தான் இன்றைக்கு 40 லட்சத்தை எட்டி இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கிறோம். ஏன்னா முதல் வேர் அவர், அவருக்கு கிடைத்த ஆய்வுகள், அவருக்கு கிடைத்த ஆய்வுகளை வைத்து நமக்கு ஒரு வழிகாட்டி கொடுத்துட்டு போயிருக்கிறார். அவ்வளவுதான். அந்த வழியில நடப்பட வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அதை மறந்ததுனால தான் இன்றைக்கு பலரும் இந்த மொழியை, இந்த நாட்டை வேறு ஒருவர் சொந்தம் கொண்டாடுகிறார்கள் என்றால் இதுதான் காரணம். நாம மறந்திருக்கோம் அல்லது பின்பற்ற மறுத்திருக்கிறோம். உலகத்திற்கே 1 லட்சம் ஆண்டுகள் சொன்னார். இன்னும் கொஞ்சம் போகணும். மாந்தன் பிறந்தகம் ஐயா சொன்னாங்க, மாந்தன் பிறந்தகம் குமரி கண்டம் தான். இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த தமிழர்கள் குமரி கண்டத்திலிருந்து புலம்பெயர்ந்து வந்தவர்கள். புலம்பெயர்ந்து வந்தவர்கள். குமரி கண்டம் தான் மாந்தன் பிறந்தது. எப்படி சொல்றது? குமரி கண்டம்னு ஒண்ணு இருக்குதா அப்படின்னா இன்னும் ஆய்வு நடந்துகிட்டு இருக்கு. இப்பொழுது அந்த வரலாறு மீண்டெழுகிறது. மீண்டெழும் குமரி கண்டம் என்று எழுந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த மீண்டெழும் குமரி கண்டம் என்ற இந்த வரலாற்றுக்கு விதை போட்ட பெருமகனார் பாவாணர். விதை போட்ட பெருமகனார் பாவாணர். இதுக்கு எங்க இருக்குன்னா இலக்கியத்துல சான்று இருக்கு. சிலப்பதிகாரம் எல்லாத்துக்கும் தெரியும். சிலப்பதிகாரத்துல பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொல்ல, பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொல்ல, வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசையாண்ட தென்னவன் வாழி. இது பாட்டு. பல துளிகளை கொண்ட ஒரு பெரிய பேராறு குமரி கோடு என்பது குமரி மலை. ஆக இலக்கியத்துல பதிவு பண்ணி சொல்லுகிறார். அந்த மலை அங்கே மூழ்கி போனது என்ற உண்மையை சொன்னவர் பாவாணர். அன்னைக்கு அவரை ஏத்துக்கிறல, என்னையா புதுசு புதுசா என்னென்னத்தோ சொல்றாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு அது மீண்டும் எழுந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த எழுந்து வருவதற்கான தொல்லியல் ஆய்வுகள் நிறைந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த தொல்லியல் ஆய்வுகள் என்பது இலக்கிய செய்திகளோடு ஒத்து போகிறது என்பதற்கு சதாசிவ பண்டாரத்தார் ஒரு அடிக்கோடு போட்டார். அவர் காலம்தான். அந்த அடிக்கோட்டில் இந்த தொல்லியல் தரவுகளையும் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட அந்த சங்க இலக்கியங்களையும் ஒப்பு நோக்கி பார்த்து இந்த உண்மை தெளிய உணர்த்தப்பட்டிருக்கிறது என்பதையும் பார்க்கிறோம். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான் ஒரு செய்தித்தாளில் இடம்பெற்ற ஒரு செய்தி, பூம்புகார் கற்பனை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? ஆனா இப்ப செய்தித்தாள் என்ன சொல்லியிருக்குன்னா, செய்தித்தாள் சொல்லலை, அமெரிக்க அறிவியல் நிறுவனம் இப்படி சொல்லணும், ஏன்னா உள்ளூர்கார் சொன்னா நம்ப மாட்டாங்க. அதனால அமெரிக்க அறிவியல் நிறுவனம் சொன்னது. அது என்ன சொன்னதுன்னா, பூம்புகார் என்பது 15,000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட நகர நாகரிகம் மூழ்கி போயிருக்கிறது என்ற உண்மையை வெளியே சொன்னாங்க. சும்மா இல்ல, எத்தனாயிரம் பாத்துங்க, 15,000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட நகர நாகரிகம் என்றால் இந்த மொழியின் தோற்றம் 1,00,000 ஆண்டுகள் இருக்குமா இருக்காதா என்று மெய்ப்பொருள் காண வேண்டிய கட்டாயத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதையும் பார்க்கிறோம். அவ்வளவு சரக்குகள் இருக்கு. ஏன்னா நம்ம தேடணும். இந்த சரக்குகளை எல்லாம் இந்த மக்கள் படித்து விடக்கூடாது, அந்த படித்ததையெல்லாம் உணர்ந்து விடக்கூடாது என்பதற்காகவே இடைப்பட்ட காலகட்டத்தில் மடங்கள், பல்வேறு மடங்கள், நான் எந்த மதத்தையும் குறிப்பிட்டு சொல்லலை, எந்த மடத்தையும் குறிப்பிட்டு சொல்லலை, சங்க இலக்கியங்களை கற்றுக் கொடுக்கவே இல்லை என்பது வரலாறு. நீங்க ரெண்டு மடமா இருக்கட்டும், எந்த மடமா இருக்கட்டும், அந்த மடம் சார்ந்த பக்தி பணுவல்களை மட்டும் சொல்லிக் கொடுத்தார்கள். ஆனால் இலக்கியங்கள் மூலையிலே தள்ளப்பட்டன. ஏன்னா இந்த உண்மை வெளியே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால, இது வெளியே வந்துடக்கூடாதுங்கிறதுனால மிகச்சரியா காய் நகர்த்தினாங்க. அதையெல்லாம் தூண்டி கொண்டு வந்தார் நம்மால் பாவாணர் அவர்கள், தூண்டி கொண்டு வந்தார். அவர் எழுதிய நூல்கள் 54 புத்தகம், கொஞ்ச நஞ்ச இல்லை, 54 நூல்கள். 54 நூல்களில் அவர் அந்த ஆய்வுக்காக எடுத்துக்கொண்ட மொழிகள் 25. 25 மொழிகளில் புலமையாளர், 50க்கும் மேற்பட்ட மொழிகளில் ஆராய்ச்சியாளர், 54 நூல்களை அத்தனையும் ஆய்வு நூல்களாக இந்த மண்ணிற்கு விட்டு சென்ற பெருந்தகை. இப்ப பாவாணருடைய நூல் எத்தனை பேர் நாம படிச்சிருப்போம்? படிச்சிருக்கோமா? இனிமேலாவது படிக்கணுங்கிறதுக்காக இங்க சொல்றேன். பாப்பா சொன்னாங்க பேச்சுறப்ப என்னென்ன நூலெல்லாம் ஒரு பெரிய பட்டியலே போட்டாங்க. அதுல வடமொழி வரலாறு இருக்கு, தமிழ் வரலாறு இருக்கு, தமிழருடைய நாகரிகம் பண்பாடு இருக்கு, திராவிட தாய் இன்னைக்கு திராவிடமா தமிழான்னு ஒரு பெரிய சண்டையே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த திராவிடம்னா என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிடணும்னா பாவாணர் நூல் எடுத்து படிங்க. திராவிட தாய் இருக்குது. இந்த மொழிகளுக்கெல்லாம் மூலம் என்பது தமிழ்தான் அப்படின்னா முதல் தாய்மொழின்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறார், அந்த நூலை படிங்க. உலகத்திற்கே நாகரிகம், முதன்மையான நாகரிகம் என்பது தமிழருடையதுதான். தமிழர் நாகரிகமும் பண்பாடும் என்ற ஒரு நூல் இருக்கிறது, படியுங்கள். இந்த தமிழர்கள் சாதி சமயம் இவற்றிற்கெல்லாம் அப்பாற்பட்டு உலக அந்த பொது நோக்கோடு வாழ்ந்தவர்கள். அந்த வாழ்க்கையை நாம் மீட்டெடுக்க வேண்டும். வேண்டுமா? மண்ணில் விண் வள்ளுவர் கூட்டுடைமை என்ற நூலை படியுங்கள். அவ்வளவு வச்சிருக்கிறார் புத்தகங்களை எல்லாம். தமிழ்ல சும்மா வெறுமனே அவர் கொடுத்துட்டு போகல. எதிர்கால தலைமுறையினருடைய வாழ்வியல் பண்பாட்டுக்கு தேவையான அத்தனை கூறுபாடுகளையும் உள்ளடக்கி நமக்கு நூல்களாக கொடுத்து சென்றிருக்கிறார் பாவாணர் அவர்கள். இந்த மொழியின் மீதும் இந்த இனத்தின் மீதும் பெருத்த தாக்கம் அவருக்கு, பெருத்த தாக்கம் அவருக்கு. ஏனென்றால் தனித்து இயங்க வல்ல ஒரே மொழி தமிழ் என்றும், இந்த தமிழ் எதில் வீழ்ந்து கிடக்கிறது என்றால் வடமொழியின்பால் வீழ்ந்து கிடக்கிறது. வடமொழியின் பிடியிலிருந்து மீட்பதே என்னுடைய வேலை என்று அந்த வேலையை செய்து கொடுத்தார்கள் நமக்கு. அது என்ன வடமொழி? இப்ப சொன்னோம் கவிதை கவிதை அப்படின்னா அது வடமொழின்னு வச்சுக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் இல்லைன்னாச்சு.
இப்போ மருத்துவமனைக்கு போறோம், உடல் சோதனை பண்றோம். நான் பேசுறதுல வேற ஏதாவது வேற்று சொல் கலந்து பேசுறேனான்னு பார்த்துக்கோங்க. தமிழ் சொல் புரியலைன்னா நீங்க திரும்ப என்னை எதிர்த்து கேட்கலாம், இந்த சொல் எனக்கு புரியலையான்னு கேட்டுறலாம். இப்போ உடல் சோதனைக்காக மருத்துவர்கிட்ட போறோம். பக்கத்துல தான் இருக்கார் ஐயா, நம்மளும் ஒரு நாளைக்கு சோதனை பண்ணிக்கலாம். இப்போ அந்த குருதியில் இருக்கிற கூறுபாடுகளை எல்லாம் என்ன அப்படின்னு பார்ப்பதற்காக ஊசி மூலமா எடுத்து அதனை சோதனை பண்ணுவாங்க. இத ரத்தம் எல்லா இடங்களிலும் எழுதி போட்டிருக்கும், ரத்த பரிசோதனை நிலையம் அப்படின்னு தான் இருக்கும்.